பாண்டிய மன்னனுடைய நேர்மைக்கும் புகழ் கொடுக்கணும், பாண்டிய மன்னனுக்கு மந்திரியா இருந்த அந்த மாணிக்க வாசக பெருமானுக்கும் பெருமை சேர்க்கணும். தர்மமான வழியில வியாபாரம் செஞ்சு வயிற்ற கழுவிக்கிட்டு இருந்த தன்னுடைய பக்தை அந்த வந்தி கிழவி, அந்த கிழவிக்கும் ஒரு புகழை கொடுக்கணுங்கிறதுக்கு சுவாமி ஆடுறார் பாருங்க, வேடம் போடுறார் பாருங்க. வைகை ஆறு கரையை உடைச்சிக்கிட்டு போக வச்சு அதை அந்த கரையை அடைக்கிறதுக்கு பாண்டிய மன்னன் தண்டோரா போட்டு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கரையை அடைக்கணும்னு ஒரு ஏற்பாடு பண்ணி எல்லார் வீட்லையும் ஆள் போகுது. ஆனால் அந்த வந்தி கிழவிக்குன்னு வேலைக்கு போக ஆள் இல்லை, தன்னந்தனியாக இருந்தவங்க அவங்களுக்கு கூலி ஆளா சாமியே போய் கரையை அடைக்கிறது மாதிரி அடைச்சி உடச்சி விடுற மாதிரி உடச்சி விட்டு விளையாடி பாண்டிய மன்னனுடைய தண்டனைக்கு உள்ளாகி அவர் பெரம்பால் அடிக்கிற போது அனைத்து ஜீவராசிகளுடைய முதுகுலையும் அந்த அடி விழுகிறது மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் பாண்டிய மன்னனுக்கு உண்மையை உணர்த்தி எவ்வளவு வேடம்.